தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைய காணொலியில் இந்த நமக்கு பின்னாடி தெரியுதா பார்த்தீங்களா, திருச்சி SP வருண்குமார், இவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் வந்து ஒரு 2 தினங்களுக்கு முன்பு அண்ணன் சீமான் வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு ஆள் தூது விட்டார், நான் தான் மன்னிக்க மாட்டேன்ட்டேன், இல்லைன்னா சீமான் நான் அப்படி பண்ணிடுவேன், சீமானை விடவே மாட்டேன், நான் கோர்ட் கேஸுன்னு சீமான் அலைய வைப்பேன், என்கிட்ட மன்னிப்பு கேட்க வைப்பேன், அவர் சீமான் தான் என்கிட்ட மன்னிப்பை கேட்க வந்தார், நான் தான் மன்னிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசி ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருந்தாரு. ஒரு ப்ரெஸ் மீட்டில் அந்த மாதிரி பேசியிருந்தார். இதற்கு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு தரமான சம்பவமாக ரிப்ளை பண்ணியிருக்காரு. அந்த காணொலி இதில் இணைச்சி விட்டுறதேன், நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க தமிழ் நெஞ்சங்களே.
சார், பொதுவெளியில மன்னிப்பு கேட்டாலும் உங்க மன்னிப்பு ஏற்க மாட்டேன்னு காவல்துறை அதிகாரி வருண்குமார் சொல்லியிருக்காரு. நீங்க தொழிலதிபர் மூலமா தூது விட்டு மன்னிப்பு கேட்டதாக சொல்லியிருக்காரு.
ஒரு தொழிலதிபர் மூலமா
அவரு அவ்வளவு பெரிய சீன்லாம் இல்லையே, அவ்வளவு பெரிய அப்பா டாக்கர் அவரு.
நீங்க மைக் முன்னாடி போய்
நான் போய் மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு தம்பி அவர் ஏதோ காமெடி பண்ணிட்டு அலைகிறாருன்னு.
நீங்க தொழிலதிபர்
தம்பி என் பரம்பரையிலே கிடையாது தம்பி. நீ என்ன பெரிய, நீ யார் முதல்ல நான் உனக்கு மன்னிப்பு கேட்க? நீ யார் முதல்ல, நீ யாருன்னு முதல்ல சொல்லு எனக்கு. நீ யார், நீ உன்ட்ட மன்னிப்பு கேட்க? நான் தவறு செஞ்சது நீ, நான் மன்னிப்பு கேட்க சரி. நம்ம தொழிலதிபர் கூட்டி வா, கூட்டி வா. நீ பொது வெளிக்கு வந்துட்டீங்களா, கூட்டி வா, கூட்டி வா, நீ கொண்டு வா. யார் அந்த தொழிலதிபர்? நீ கெஞ்சின பத்திரிகையாளர்களை விட்டு, உயர் காவல்துறை அதிகாரிகளை விட்டு, நீ சொல்ற ஆளை விட்டு என்கிட்ட கெஞ்சின. நான் எதுக்கு அவரை சந்திக்கணும்னு நான் எந்திரிச்சு போனேன். நான் ரிக்வெஸ்ட் பண்ண உனக்கு மேல அதிகாரிகள்ட்ட, அதெல்லாம் சரி வராதுன்னு நான் எதுக்கு பேசணும்னு. நீ அப்படியே நீ பெரிய இது மாதிரி பெரிய புனித பட்டம் கட்டிக்கிற நீ.
இல்ல, நீங்க மைக் முன்னாடி ஏறி
கருப்பு கண்ணாடி போட்ட ஒரு வாகனத்துல வந்து நீங்க மன்னிப்பு கேட்கறதா ஒரு
அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எதுக்கு மன்னிப்பு? நீ முதல்ல யாருன்னு சொல்லு. உன்கிட்ட எதுக்கு நான் மன்னிப்பு கேட்கணும்? உன்னை பயந்துக்கிட்டா, உன்னை பயந்துக்கிட்டு நான் மன்னிப்பு கேட்கணும்? நீ தான் கெஞ்சின. உன் மன நீ நேருக்கு நேரம் நின்று என்னோட பேசுவியா? நீ கெஞ்சினியா இல்லையா? நான் உன் நாகரிகங்கிறது சில அதிகாரிகள் பேரை சொல்ல விரும்பல, பத்திரிக்கை பேரை சொல்ல விரும்பல. எல்லாரையும் அனுப்பி எனக்கு முடிச்சு விடுங்க, அண்ணனுக்கு எனக்கும் தகராறு வேணாம், பிரச்சனை வேணாம்னு சொன்னது நீ. நான் எதுக்கு அவர்கிட்ட போய் பேசணும்னு எந்திரிச்சு போனவே நான்.
இல்ல, அவங்க குடும்பத்துக்கு எல்லாம் கொலை மிரட்டல் எல்லாம் எடுத்திருக்கீங்க.
ஏ நீ தான் பெரிய அப்பா பெரிய இவராச்சே, துப்பாக்கி துப்பாக்கி பெரிய பெட்டாலியன் வச்சிருக்கியா? எனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றது கேவலம் அல்ல. சும்மா நீங்க ஒரு சும்மா என்னை மோதி மோதி ஒரு ஆளா காட்டிக்கிறேன்னு நினைக்காத, அதெல்லாம் இது பண்ணிக்காத. நீ தம்பி
இல்ல ரிட்டையர் ஆனாலும் அவர் வந்து வழக்கு மன்றத்துல வந்து உங்களை சந்திப்பேன்னு சொல்லி சொல்றாரு. நீங்க மைக் முன்னாடி மட்டும் தான் தைரியமா பேசுவீங்க, பின்னாடி வந்து நீங்க வந்து வேற மாதிரி மன்னிப்பு கேட்பீங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு.
தண்டனை பெற்று தருவேன் அப்படின்னு.
யாரு நீ? சரியான ஆண் மகன், எனக்கு தண்டனை பெற்றுக் கொடு. நீ கொடுத்துறா, நீ பாக்குற, கொடுத்துரு கொடுத்துரு, நீ பாக்குற. நீ அக்யூஸ்ட், நீ காக்கி சட்டைகளை மறைஞ்சிருக்க கிரிமினல், நீ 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 செல்போன் திருடன், ஆடியோ திருடன். 14 செல்போன் என் கட்சி பிள்ளைல பறிச்சு வச்சிருக்க, அதுல இருந்து ஆடியோ திருடன். நீ நேர்மையாளன் சொல்ற. இந்த ஆடியோ வெளியிட்ட அயோக்கிய பையன் நீ இல்லையா? நீ இல்லையா? நீ சொல்லு. இந்த அரசு என்னோட மோத துப்பு இல்லாம நீ அவனை முன்னாடி நீட்டிக்கிட்டு பின்னாடி இருந்தா ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்க. நீ எதுக்கா நீ அவன் டப்புன்னு டிஐஜி ப்ரொமோஷன்? அதுவும் பொண்டாட்டி புருஷனை ஒரே பக்கத்து பக்கத்து அனிமன் ட்ரிப் மாதிரி இவர் இங்க இருப்பாரு, அவங்க திண்டுக்கல் டிஐஜி வேற இடத்துக்கு போட மாட்டேன். எல்லாருக்கும் பணிமாறுதல், இவருக்கு மட்டும் அதே இடத்துல. என்ன பண்ணிடுவேன் நீ? என்ன பண்ணிடுவேன் நீ? என்ன பண்ணிடுவேன்னு சொல்லு. என்ன பண்ணிடுவேன்?
தண்டனை பெற்று என்ன பண்ண சொல்லு?
தமிழ் நெஞ்சங்கள் அனைவரும் இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. இந்த காணொலியிலேருந்து திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்கள்ட்ட ஒன்றே ஒன்று கேட்டுக்கிட்டோம். ஐயா திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்களே, நீங்கள் காவல்துறையா இல்லை என்றால் திமுகவிற்கு ஏவல் துறையாக செயல்பட்டு இருக்கீங்களா? நீங்கள் இதற்கு வந்து காவல்துறை பதவியை நீங்கள் துறந்து விட்டு நேரடியாகவே திமுகவில் போய் நீங்கள் சேர்ந்துருக்கலாம். ஒரு உறுப்பினர் சேர்ந்துட்டு அமைச்சர் போஸ்டிங் வாங்கிட்டு அதுக்கடுத்து நீங்கள் சீமானை இப்படி விமர்சனம் பண்ணலாமே? இதுக்கு ஏன் இப்படி காவல்துறை ட்ரெஸ்ஸை போட்டுட்டு மறுபடியும் சீமானை இப்படி விமர்சனம் பண்ணணும் திமுக ஆதரவா? வெக்கமா இல்லையா அப்படின்ட்டு மக்கள் கமெண்டில் கேட்காங்க உங்கள்கிட்ட. இதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்க? ஒரு காவல்துறைனா எல்லா கட்சிக்கும் பொதுவாக செயல்படணும். அது என்ன நாம் தமிழ் கட்சியை மாத்திரம் எடுத்து அரெஸ்ட் பண்ணுறது, அவங்களோட ஆடியோ வெளியிடுறது, அதை களவாண்டு அவங்க செல்லை பிடுங்கி அதுலேருந்து ஆடியோ எடுத்து வெளியிடுறது திமுக ஆதரவா? இதெல்லாம் என்ன பொழப்புன்னு எனக்கு தெரியல. ஐயா திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்களே, இதில் வேறு ஐபிஎஸ் படிச்சுட்டு வந்திருக்கீங்க, பெரிய ஆள் நீங்கள். உங்களாலேயே இந்த மாதிரிக்கு நீங்கள் பண்ணீங்கன்னா சட்ட ஒழுங்கு எப்படி திருச்சியில் சீர்கேடாக இருக்கும்? திருச்சியில் அப்போ அப்படி தான் மானம் கெட்டு போய் இருக்கும். அதாவது முக்கியமாக திருச்சி எஸ்பியே நீங்கள் உங்களையே திமுக நீங்கள் ஆதரவாக இருக்கையில், நீங்களே ஒரு கட்சி சார்பு ஆதரவாக இருக்கையில், இப்போ அந்த திருச்சியில் இருக்க திமுக காரங்க என்ன செய்வான்? அப்படி தான் அயக்கத்தனம் பண்ணிக்கிட்டு இருப்பான். திமுகனாலே ரவுடி பயலுவ தான், அது இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா திமுகனாலே களை வாங்காதது, திருடுறது, பாலியல் பலாத்காரம் பண்ணது. இப்போ இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் கூட திமுக சார்ந்தவன் தானே அந்த பெண்மணியை வலுக்கட்டாயம் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஈடுபடுத்திருக்கான். அப்படிங்கிற திமுகவில் முழுக்க முழுக்க முக்காசி இருக்கவன் பூராமே பாலியல் வன்கொடுமை, களவாணி, இந்த கொக்கைன் விற்கிறது, இந்த மாதிரி கஞ்சா விற்கிறது, போதைப் பொருள் விற்கிறது அப்படின்னு பண்ணுறதை தான் முக்காசி பேர் இருக்கான். அதில் வேறு ஐயா ஸ்டாலின் போட்டுக்கூடாது, நம்ம தமிழகத்தை போதை இல்லை தமிழகம் மாற்றணும் அப்படின்னு சொல்லிக்கூடாது. அதாவது விற்கிறதே ஐயா ஸ்டாலினோட கட்சிக்காரன் தான் விற்றுக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் ஐயா ஸ்டாலினுக்கும் தெரியும். அரெஸ்ட் பண்ணாதேன்னு சொல்லிட்டு கடைசியில் அந்த மெப்புக்கு மாத்திரம் போட்டுக்கிட்டு அப்படியே கொஞ்சம் பரவிக்கிட்டு எப்படியா திமுக ஓட்டு வாங்கணும், மறுபடியும் 2026 ஆட்சியை பிடிச்சிடணும் அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அட வெக்கமா இல்லையாடா திமுககாரங்களுக்கு? கொஞ்சம் மானரோசமாக வாழுங்க. அதுக்கு முக்கியமாக ஐயா எஸ்பி திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்களே, கொஞ்சமாவது காவல்துறைக்கு எங்கள் காசுல வந்து சம்பளம் வாங்குறீங்க, அதுக்காக செயல்படுங்க. திமுக ஆதரவாக செயல்பட்டு உங்கள் காக்கி சட்டையும் நீங்களே அவமானப்படுத்திக்கலாம் உங்களையும். இப்போ இவர்கிட்ட போய் அண்ணன் சீமான் மன்னிப்பு கேட்டாராம். ஏன்யா நீ வேற காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஐயா பாவம் அந்த எஸ்பி அவருக்கு ஏதோ ஆகி போச்சுங்க. தயவு செஞ்சு நல்லது பண்ணி விடுங்க, வேற எங்கேயா மாற்றி விடுங்க. திருச்சியில் இருந்துக்கிட்டு சும்மா பண்ணாத அட்டகாசத்தை பண்ணிக்கிட்டு இருக்க அயோக்கியத்தனமாக பண்ணிக்கிட்டு தெரியுதாரு. அதனால் தயவு செஞ்சு கொஞ்சம் மாற்றி விடுங்க, அவர் என்னன்னு பார்த்து விடுங்க. திமுக தோழர்களே பார்த்து. ஐயோ பாவம். முடிச்சுக்கிறேன் தமிழ் நெஞ்சங்களே.